Dhanush sivakarthikeyan வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட படங்களை வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க முதல் முறையாக. அது மட்டும் இல்லாமல் விஜய், அஜித், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் தாண்டி இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு போட்டி களமாக தான் இந்த திரைப்படங்கள் போய்கிட்டு இருக்கு. கேப்டன் மில்லர் திரைப்படமும் அயலான் திரைப்படமும் ஒரே நாளில் அவங்களோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் ஆடியோ லான்ச்லாம் ரெண்டு பேருமே பயங்கரமாக வச்சு மாஸ் காட்டிட்டாங்க. ஸோ அவங்களோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 மில்லியனை தாண்டி ரெண்டுமே கிராஸ் பண்ணி நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போதைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ட்ரெய்லர் யார் உடையது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் மில்லர் திரைப்படம் தான். ஸோ ஒரே சேனல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dhanush வந்து வின் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவங்க கேப்டன் மில்லர் திரைப்படம் வந்து 8 மில்லியன் நெருங்கி போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ayalaan திரைப்படம் வந்து 7 மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட படத்தில் யார் படம் நல்லா இருக்குது அப்படின்னு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.